எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
நமச்சிவாய வாழ்க. அருள்மிகு சங்கமேஸ்வரர் திருக்கோயில், Thirunana, Bhavani.
Rajanilai T V channel of astrology Rajanilai அதிர்ஷ்ட அளவுகலை ஜோதிட குழுமம் பெருமையுடன் வழங்கும்
சித்திரை தேர் திருவிழா அறுபத்து மூவர் பெருமக்களுக்கு அருட்காட்சி அளித்தல் சித்திரை தேர் திருவிழா பதினெட்டாம் ஆண்டு அறுபத்து மூவர் பெருமக்களுக்கு அருட்காட்சி அளித்தல் திருவிழா அழைப்பிதழ்.
நேரலை.
நாள் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை. தேனார் மலர் கொண்டு அடியார் அடிவணங்கி வரவேற்கிறோம். சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை, திருநணா, bhavani. பதினெட்டாம் ஆண்டு அறுபத்து மூவர் பெருமக்களுக்கு அருட்காட்சி அளித்தல் திருவிழா. சிவம் பெருக்கும் திருவுடையீர். காவேரி அன்னை குடகில் தனது பயணத்தை துவங்கி புகார் நகரில் நிறைவு செய்கின்றாள். இதில் அவள் குடகில் துவங்கிய பயணத்தில் பாடல் பெற்ற திருத்தலங்களில் தனது வழிபாட்டினை இறைவன் திருவடிகளுக்கு செய்யும் முதல் தலம் என்ற சிறப்பை உடையது திருநணா என்று போற்றப்படும் bhavani திருநகராகும். இத்தலம் தென்னக காசி என்றும் காவேரி, bhavani, அமுத நதி ஆகிய மூன்று ஆறுகள் கூடுகின்ற பெருமையையும் உடையது. மேலும் எம்பிரான் திருஞான சம்பந்த பிள்ளையார் கேட்டார் வினை கெடுக்கும் திருநணாவே என்றும் அடியார் அடிவணங்கும் திருநணாவே என்றும் தமது திருத்தேவாரத்தில் இத்தலத்தை சிறப்பித்து அருள் செய்கின்றார். இவ்வாறு பெருமையுடைய இத்தலத்தில் கடந்த பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அறுபான் மும்மை நாயன்மார்களுக்கும் விழா எடுக்க திருவுள்ளம் பற்றிய நிலையில் பதினெட்டாம் ஆண்டு அறுபான் மும்மை நாயன்மார்களுக்கும் திருமுறை ஆசிரியர்களுக்கும் சந்தான குரவர்களுக்கும் சேக்கிழார் பெருமானுக்கும் இறைவன் அம்மையப்பராக எழுந்தருளி அருட்காட்சி அளித்தல் விழா கீழ்காணும் வண்ணம் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் சிவனடியார்களும் அன்பர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு திருவருளும் குருவருளும் பெற வேண்டுகின்றோம். அடியார் அடிவணங்கி வரவேற்கிறோம். சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை, திருநணா, bhavani. பதிவு எண் முன்னூத்தி தொண்ணூத்தி ஐந்து பை ரெண்டாயிரத்தி ஆறு. தொடர்புக்கு தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு முப்பத்தி மூணு ஐம்பத்தெட்டு, தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு நாற்பத்தி எட்டு முப்பது, தொண்ணூற்றி ஒன்பது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ஆறு முப்பத்தஞ்சு நாற்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி எட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு இருபத்தி நாலு பத்தொன்பது, தொண்ணூறு எண்பது முப்பது அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு முப்பத்தி மூணு நாற்பத்தெட்டு, எழுபத்தி எட்டு அறுபத்தி ஏழு தொண்ணூற்றி ஒன்பது பத்து தொண்ணூற்றி நாலு. நிகழ்ச்சி நிரல். முதல் நாள் நாள் ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவத்திரு அரங்கநாதன் ஓதுவாமூர்த்திகள் அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திருமதி சுகுணா அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வி மாதினி கதிர்வேல் அவர்கள் bhavani. தலைமையுரை திரு கைலாய பரம்பரை பேரூர் ஆதினம் இருபத்தைந்தாம் குரு மகா சந்நிதானம் கைலை புனித திருப்பெருந்திரு சாத்தலிங்க மருதாச்சல அடிகள் அவர்கள். கோவை சிரவை ஆதினம் கௌமார மடாலயம் நான்காவது குருமகா சந்நிதானம் திருப்பெருந்திரு ராமானந்த குமரகுருபர சுவாமிகள் அவர்கள். முன்னிலை சிவத்திரு தருமலிங்கம் அவர்கள், மருத்துவர், காருண்யா மருத்துவமனை bhavani. வாழ்த்துரை சிவத்திரு மாதேஷ் அவர்கள், சிவனடியார் திருக்கூட்டம் அந்தியூர். சிறப்பு நிகழ்ச்சி திருமுறை இன்னிசை திருமுறை கலாநிதி சோ சிவகுமார் ஓதுவார் அவர்கள் மயிலாடுதுறை. தேவார பன்னிசை மணி திரு இன்னம்பர் ச மாணிக்கவாசகன் ஓதுவார் புவனகிரி. ஸ்ரீராம் அவர்கள் வயலின் சிதம்பரம் மணிகண்ட தீட்சிதர் அவர்கள் வயலின் சிதம்பரம் குரு சதீஷ் அவர்கள். நன்றியுரை சிவராஜேந்திரன் அவர்கள் ஈரோடு. தொகுப்புரை சிவத்திரு நாகராஜ் அவர்கள் bhavani. இரண்டாம் நாள் நாள் மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவச்செல்வன் மு ஆரூரன் அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திருமதி ரேவதி அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வன் திருஞான சம்பந்தன் அவர்கள் bhavani. தலைமையுரை சீர்வளர்சீர் தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகளார் அவர்கள் தென்சேரிமலை ஆதினம். முன்னிலை உயர்திரு சுந்தர்ராஜன் அவர்கள் வேலா பேக்கரி bhavani. வாழ்த்துரை சிவத்திரு முருகன் அவர்கள் சிவனடியார் திருக்கூட்டம் எடப்பாடி. சிறப்பு நிகழ்ச்சி நாயன்மார்கள் நாட்டிய நாடகம் மற்றும் பரதநாட்டியம் கற்பகாம்பாள் நாட்டிய பள்ளி மாணவர்கள். நன்றியுரை சிவச்செல்வி யோகஸ்ரீ அவர்கள் bhavani. தொகுப்புரை சிவச்செல்வி மோ மங்கையர்கரசி அவர்கள் bhavani.
மூன்றாம் நாள் நாள் நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு நாயன்மார்களை நமது புண்ணிய தோள்களில் சுமக்கும் அன்பர்களுக்கு காப்பு அணிவித்தல் நிகழ்வு. ஆலயத்தில் உள்ள நால்வர் சன்னதி. மாலை ஆறு முப்பது மணி கடவுள் வாழ்த்து சிவச்செல்வி ஞானாம்பிகை அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திருமதி நித்யா அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வி வைஷ்ணவி அவர்கள் bhavani. தலைமையுரை வேணாக்குறிச்சி ஆதீனம் திருப்புகலூர் சீர்வளர்ச்சீர் சத்யஞான மகாதேவ தேசிக பரமாச்சாரியார் சுவாமிகள் அவர்கள். முன்னிலை சிவத்திரு நாராயணன் அவர்கள், சேலம் சில்வர் டேபிள் கம்பெனி. வாழ்த்துரை சிவத்திரு வேதநாயகம் அவர்கள், தலைமை ஆசிரியர் ஓய்வு, bhavani. சிறப்பு நிகழ்ச்சி பரதநாட்டிய நிகழ்ச்சி சிவச்செல்வி மோ மங்கையர்கரசி அவர்கள் bhavani. சிவச்செல்வி நா மொழியரசி அவர்கள் bhavani. சிவச்செல்வி சா மகிழினி அவர்கள் bhavani. சிவச்செல்வி சி ஞானாம்பிகை அவர்கள் bhavani. சிவச்செல்வி மு வைஷ்ணவி அவர்கள் bhavani. சிவச்செல்வி ஸ்ரீ ஞானப்பூங்கோதை அவர்கள் bhavani. நன்றியுரை சிவச்செல்வி தனுஸ்ரீ அவர்கள் bhavani. தொகுப்புரை சிவச்செல்வி ரஞ்சனா அவர்கள் bhavani. நான்காம் நாள் நாள் ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவச்செல்வி ஞானப்பூங்கோதை அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திருமதி செல்வமணி அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வன் நம்பி ஆரூரன் அவர்கள் bhavani. தலைமையுரை அருட்குருநாதர் ஒளியகம் ந ஒளியரசு ஐயா அவர்கள். தெய்வீக சித்தாந்த இலக்கிய மன்றம் சென்னை. முன்னிலை சிவத்திரு நல்லசிவம் அவர்கள், பவிஸ் பார்க் அவர்கள், லட்சுமி நகர். வாழ்த்துரை சிவத்திரு அசோகன் அவர்கள், நால்வர் அறக்கட்டளை கவுந்தப்பாடி. சிறப்பு நிகழ்ச்சி திருமுறை விண்ணப்பம் திருவாசகப்பித்தர் தவத்திரு வாதவூரடிகள் அவர்கள், தருமமிகு சென்னை சிவலோக திருமடம் சென்னை. நன்றியுரை சிவச்செல்வி தீபிகா அவர்கள் bhavani. தொகுப்புரை சிவச்செல்வன் க மறைமலை அவர்கள் bhavani. ஐந்தாம் நாள் நாள் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது மணி முதல் ஒரு மணி வரை அருள் தரும் பன்னார் மொழியம்மை உடனமர் திருநணாவுடையார் உடன் கூடிய ஐம்பெரும் மூர்த்திகள் அறுபான் மும்மை நாயன்மார்கள் திருமுறை ஆசிரியர்கள் தெய்வ சேக்கிழார் பெருமான் சந்தான குரவர்கள் உள்ளிட்ட தொண்ணூத்தி ஆறு ஐம்பொன் திருமேனிகளுக்கு திருமஞ்சனம், திருமுறை விண்ணப்பம், பேரொளி வழிபாடு. மாலை ஆறு மணிக்கு அறுபான் மும்மை நாயன்மார்கள் திருமுறை ஆசிரியர்கள் தெய்வ சேக்கிழார் பெருமான் சந்தான குரவர் உள்ளிட்ட பெருமக்களுக்கு அருள் தரும் பன்னார் மொழியம்மை உடனமர் திருநணாவுடையார் அருட்காட்சி அளித்தல் திருவீதி உலா. துவக்கி வைப்பவர் சீலஸ்ரீ சிவபிரகாச தேசிக சத்யஞான பரமாச்சாரிய சுவாமிகள். செங்கோல் ஆதீனம் நூத்தி மூணாவது குரு மகா சந்நிதானம். ஆறாம் நாள் நாள் ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவச்செல்வன் ஞானசம்பந்தன் அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திரு பட்டுமுருகன் அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வன் தேவா அவர்கள் bhavani. தலைமையுரை சீர்வளர்சீர் வாமதேவ சிவகுமாரசாமி தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அவர்கள். சுத்தா துவித சைவ திருமடம் குரு முதல்வர் புதுச்சேரி மணலிப்பட்டு. முன்னிலை உயர்திரு சுப்பிரமணி அவர்கள், சங்கமேஸ்வரர் பிரிண்டிங் bhavani. வாழ்த்துரை சிவத்திரு மணிவாசகன் என்கின்ற வெங்கடேசு அவர்கள், ஈரோடு. சிறப்பு நிகழ்ச்சி சொற்பொழிவு தலைப்பு வாழ்ந்தேன் அருட்கடலே. சிவத்திரு ச சுப்பராயன் அவர்கள், ஒளி இதழாசிரியர், கடலூர். நன்றியுரை சிவத்திருமதி கோமதி அவர்கள் bhavani. தொகுப்புரை சிவத்திரு கேசவன் அவர்கள் bhavani. ஏழாம் நாள் நாள் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவச்செல்வி கே எச் மாதினி அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திரு சசி அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வன் திருநாவுக்கரசு அவர்கள் bhavani. தலைமையுரை தலைவர் அப்பர் உழவார திருக்கூட்டம் விசயமங்கலம் சிவத்திரு சொக்கலிங்கம் ஐயா அவர்கள். முன்னிலை சிவத்திரு லோகநாதன் அவர்கள், ஜெட் பிராண்ட் குமாரபாளையம். வாழ்த்துரை சிவத்திரு அருள் பிரகாஷ் அவர்கள், பன்னிரு திருமுறை மன்றம் சேலம். சிறப்பு நிகழ்ச்சி சொற்பொழிவு தலைப்பு எப்பொருளும் ஆக்குவான் ஈசனே. சிவத்தமிழ் சீராளர் சித்தாந்த வித்யாநிதி கண முருகப்பன் அவர்கள் நெய்வேலி. நன்றியுரை சிவச்செல்வி கிருத்திகா அவர்கள் bhavani. தொகுப்புரை சிவத்திரு கதிர்வேல் அவர்கள் bhavani. எட்டாம் நாள் நாள் ஒன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி. கடவுள் வாழ்த்து சிவச்செல்வன் மு நம்பி ஆரூரன் அவர்கள் bhavani. வரவேற்புரை சிவத்திரு திலீப் குமார் அவர்கள் bhavani. சிறுவர் அரங்கம் சிவச்செல்வி கார்த்திகா அவர்கள் bhavani. தலைமையுரை செந்தமிழ் வேள்விச்சதுரர் முதுமுனைவர் மூ பெ சக்திவேல் முருகனார் அவர்கள் சென்னை. முன்னிலை doctor Yogeswaran M B B S D N B M N A M S urologist அவர்கள் ஈரோடு.
வாழ்த்துரை சிவத்திரு கணேஷ் அவர்கள், செல்வ திருஞான சம்பந்தர் திருக்கூட்டம், திருப்பூர். சிறப்பு நிகழ்ச்சி சொற்பொழிவு. தலைப்பு திருவிளையாடல் புராணம். திருமந்திரச் செம்மல் ரா ரமேஷ்குமார் ஐயா அவர்கள், சைவ சித்தாந்த பேராசிரியர், சென்னை. நன்றியுரை சிவத்திரு கர்ணன் அவர்கள், bhavani. தொகுப்புரை சிவத்திரு முத்துவேல் சுவாமி அவர்கள், bhavani. ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு அறுபான் மும்மை நாயன்மார்களுக்கு அருட்காட்சி அளித்தல் விழாவும் திருவீதி உலாவும் நடைபெறும். அது சமயம் அன்பர்கள் அவரவர் வீடுகளில் வாசலை அலங்கரித்தும் நீர் தெளித்தும் கோலமிட்டும் நம் பெருமக்களை வரவேற்க வேண்டுகிறோம். இங்கனம் சிவனடியார் திருக்கூட்டம் அறக்கட்டளை, Thirunana, Bhavani. Rajanilai T V channel of astrology நேரலை, bhavani.